வந்திருந்தா எனக்கு ஹெல்ப் பண்ணி தந்திருப்பேன். என்ன
ம் என்ன லைட் இப்படி
கரண்ட் எல்லாம் நிற்கிது. ஏ நல்லபடியாக உறைஞ்சிட்டேன், லீக்ஸ்ட்டை வட்டிட்டேன். இது உள்ளியும் மிளகும், இதுதான் தக்காளி தோஸ். இங்கால பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி பழம், எண்ணெய், தூள், மஞ்சள்.
சாப்பிடுவேன்.
அதுக்கு என்ன புட்டு கூட புட்டு இல்லாத உங்களுக்கு அது இது முட்டை.
என்ன நீங்க சாப்பிடுங்க, உணவு வேணாம் பண்றீங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் அம்மு. இன்றைய நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினமும் எங்களோட வீட்டா நிற்கிறோம். என்ன சசியா?
ஓ
இன்றைய நம்ம எங்கே செந்திரன் பார்த்தீங்கன்னா, செந்திரன் இன்றைய தினமும் வேலைக்கு போயிட்டேன். அப்போ இப்பவும் இரவுலாம் நாங்கள் இன்றைய தினமும் வீடியோ எடுக்கிறோம். அதாவது இன்றைய நேரம் இரவு சாப்பாடு. இன்றைய தினம் உங்களை விட வித்தியாசமான ஒரு இரவு சாப்பாடாக இருக்க போதும். அப்போ செந்திரன் வந்தோடனே செந்திரன் வீடியோ வேறு வேற என்ன என்ன டைம் ஆகிக்கொண்டு இருக்குது. அவர் வேற நேரம் வந்தோடனே அப்போ வீடியோ கண்டிப்பாக வேறு வேற வரும். அப்போ நாங்கள் இன்றைய தினம் என்ன வீடியோன்னு பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கும் ஒரு குக்கிங் வீடியோ தான். அப்போ நாங்கள் என்ன வீடியோன்னு பார்க்குறது முன்னுக்கு எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் மாறினீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோட எனக்கு கூட இருப்பாங்க. வீடியோக்குள்ளே போடலாம். ரைட், வந்துட்டேன். வந்தாலும் இதில் இருக்கிறோம். இன்றைய தினம் நாங்கள் என்ன குக்கிங்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் புட்டு கொத்தும் முட்டை டெவலம், முட்டையில் டெவல் மாதிரி செஞ்சு புட்டு கொத்தும் செஞ்சுதான் இன்றைய தினம் வீடியோவாக இருக்க போது. ஆனால் நல்லா இருக்கும் போலான்னு இருக்கு முட்டடை வேலை பார்த்தா. செய்கிற அப்போ ஒரு யோசிச்ச மூளையை பார்த்தா பாப்போம் என்ன மாதிரி அமைஞ்சு என்ன மாதிரி வருதுன்னு தெரியல. நான் அப்போ போய் மரக்கறி எல்லாமே இங்கே வந்தேன். இங்கே வந்து பாருங்க அவ்வளோ மரக்கறி என்ன சசியா இப்படி போய் அடுக்கும். ரைட், அப்போ நாங்கள் கரெக்டெல்லாம் ஏற்கனவே எல்லாம் உரிச்சிட்டேன். கரெக்டு வெங்காயம் எல்லாம் லேட் ஆகுதுன்னு நான் இதெல்லாம் இங்கே பாருங்க தண்ணி ஊற்றி கழுவ போகிறேன். ரைட், தக்காளி பழம் எல்லாம் போட்டு நல்ல வடிவாக கழுவணும். அப்போ நான் கரெக்டெல்லாம் உரிச்சிட்டேன். நான் முன்னுக்கு கரெக்டாக கரெக்ட் உறைஞ்சிட தட்டில் உறைஞ்சிருவோம். சசியா என்ன சொல்றீங்க? நுழம்புண்டைக்கு
இந்த நுழம்பை கடிக்கல.
இந்த கடிக்கல என்ன
ம் நுழம்பு திரி கொளுத்தினாங்க.
நுழம்பு திரி கொடுத்தினபடியான இல்லை ஐடியா என்னண்டை எங்களுக்கு. நாங்கள் முன்னுக்கு இப்போ உறைஞ்சோணும். என்ன செய்யற சசியா வந்திருந்தா எனக்கு ஹெல்ப் பண்ணி தந்திருப்பேன். என்ன
ம் என்ன லைட் இப்படி
கரண்ட் எல்லாம் நிற்கிது. என்னண்டு எனக்கு தெரியல. ஐயோ
பூச்சி என்ன நிற்கிது மேலே, லைட்டுக்கு மேலே.
ஊத்தி நிற்கிதோ? ஓ, உங்களோட விட்ட லைட் கரண்ட் எங்களை விட்டு ஷோர்ட் ஆயிட்டு அது லைட்டு நின்று நின்று எரிஞ்சாதே என்னென்னு பார்த்தா வயர் ஆடி இருக்கு.
வீடியோ என்ன இப்படி நிற்கிது?
ஏனெண்டா நாங்கள் ஒரே பிளக்லாம் எல்லாம் போடுறோம், அது எல்லா லைட்டுகளும் அப்போ கொஞ்சம் ஷோர்ட் ஆகுற.
சோப்பா இது உறைஞ்சி முடியவே இரவாயிரும் போல இருக்கே. என்ன சசியா, நீங்க என்ன சொல்றீங்க?
ஓ ம்
இரவாகுமண்டோ?
இல்லை,
அப்ப
டக்குன்னு செஞ்சிடலாம் தானே.
டக்குன்னு செஞ்சிடலாமோ?
ஓ, நானுண்டா டக்குன்னு செய்ப்பேன்.
நீங்கள் நானும் சரி, நீங்கள் சமைப்பீங்க.
நான் சின்ன பிள்ளைய இல்லை.
ஷப்பா முடியுது, அதே பெரிய விஷயம். நான் ஒரு கேரட்டும் ஒரு லீக்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஏண்டா நான் கொஞ்சம் தான் புட்டு கொத்து செய்யப்போம், மிச்சம் நார்மல் புட்டு தான். சரி, அது பறந்து போயிட்டு அது கடைசி இதுதானே. ஓகே,
இதே காணுமோ இல்லை அடிக்க வேணுமன்றது?
இல்லை உண்டு காணும். ஏண்டா நான் ஃபுல்லாக அரை கிலோ மாவெல்லாம் நாங்கள் புட்டு அவிக்கிறனாங்க. அப்போ அப்படி இருந்தும் இப்போ அரை கிலோவும் நான் புட்டு குத்து செய்ய இல்லை. ஏனெண்டா கொஞ்சம் மெட்ட புட்டும் அவிக்கேன். செந்திரம் வந்து இது கொஞ்சமாக தான் சாப்பிடுவேன், மெட்ட புட்டு தான் வடிவாக சாப்பிடுவேன். அப்போ அவருக்கானே நான் அப்படித்தான் அவிக்கிறேன். நானே
ம்
நாங்கள் இனி இதை குட்டி குட்டியாக வெட்டணுமே. வெங்காயத்தை குட்டி குட்டியாண்டில கீழங்கலாமா. அதாவது இந்த புட்டுக்கோத்துக்கு நம்ம வெங்காயம் ஒன்றும் போடையில. இந்த புட்டுக்கோத்து வெறும் ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய புட்டுக்கோத்து தான், டேஸ்டாக இருக்கானா.
சிலது முட்டையை வறுத்துட்டு போடுறதில்ல புட்டுக்கொத்துக்கு.
அப்படி இருந்துமே இல்லை, இதோட கொஞ்சம் இல்லை, ரொம்பவே வித்தியாசமா இந்த புட்டுக்கோத்து இருக்கும்.
நச்சியல் இதெல்லாம் போடுறதில்ல.
ம் அதெல்லாம நாங்கள் போடலையே. நாங்களே மரக்கறி புட்டு கொத்து, புட்டு கொத்து மரக்கறி முட்டை மச்சம் அப்படிதான் செய்ய போறோம்.
கூழுக்குள்ள போடுவீங்க கனவை கருவாடு ரச்சியெல்லாம்
அதுதான் ஓகே.
வெட்டிக்கச்சு
அடுத்தது தக்காளி பழத்தையும் இப்படியே கரையா வெட்டுவோமே. என்னத்துக்கு தக்காளி பழம்?
புட்டுக்கொத்து இல்லை, இதுக்கு கறிக்கு.
கறி குட்டி குட்டியா ஒரு அளவா வெட்டினா போடைக்க அவர் டக்குன்னு வதங்கிடுறார். உண்மைக்குமே இந்த முட்டை டெவலுக்கு நான் என்னன்னு சொல்றது, கறி மிளகா தேடி பார்த்தேன், ஒரு இடம் கிடைக்கல.
வீட்டு தோட்டம் பச்சாதான் சரி போல.
அப்போ ஒன்றுமே செய்யலாம் போயிட்டு. நான் இப்ப ஒரு தக்காளி பழம் தான் போட போறேன். ஏனெண்டா நான் இன்றைக்கு தக்காளி தோசை மட்டும் போட போறேன்.
தக்காளி சோசு
யா தக்காளி தோசை
அது நான் அது செஞ்சிருக்கேன்.
என்னது
ஹலோ, செஞ்சிருக்கீங்க.
செஞ்சிருக்கணும் இல்லையே,
இந்த வித்தியாசமா இருக்கு செய்றீங்க போல.
இன்றைக்கு ஒரு வித்தியாசமா தான் செய்யும். ரைட், இனி நாங்கள் லீஸ்ட் வெட்ட போறோம். லீஸ்ட் இருக்கல்லோ, இதை நாங்கள் வெட்டிட்டு தான் கழுவ போறோம். அப்பதான் நல்லா கழுவலாம் முறிஞ்சி.
நுழம்பு திரி புகை வருது.
ம் ஆவி பற இருக்குது. நாங்கள் இனி சசியா இதையும் வெட்டிட்டு எல்லாம் பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு பார்ப்போம்.
ஓ. ஓ.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டோம். என்ன சசியா, இங்க பாருங்க என்னென்னு.
ஓ.
இங்கே பாருங்க, புட்டு கொத்துக்கு தேவையான புட்டு. இங்கால பார்த்தீங்கன்னா கரெக்டாக நல்லபடியாக உறைஞ்சிட்டேன், லீக்ஸ்ட்டை வெட்டிட்டேன். இது உள்ளியும் மிளகும், இதுதான் தக்காளி தூள். இஞ்சால பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி பழம், எண்ணெய் தூள், மஞ்சள் தூள், உப்பு, கட்டைத்தூள். ஓகே, இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். இங்கால சட்டி. நாங்கள் ஃபர்ஸ்ட் இப்போ இதுக்குள்ள புட்டு கொத்தா செய்வோம். ஏன்னா புட்டு கொத்தண்டு பெரிய அளவில் இல்லை, ரெண்டையும் போட்டு பிரட்டுறான் வேலை புட்டு கொத்துக்கு.
ஓ.
அதுவே ஒரு நல்லா இருக்கும். டெய்லி புட்டு கொத்தண்டா வெங்காயங்கள் முட்டையில எல்லாம் போடுறது, இது அப்படி இல்லை, இது கொஞ்சம் வித்தியாசம். சரி, நாங்கள் எண்ணெய் விட்டுட்டு இதுக்கு நிறைய எண்ணெய் தேவைப்படாது. ஏனண்டா இது வதங்குறதுக்கு தானே, அப்ப பிரச்சனையே இல்லை. ஓகே, நாங்கள் ரெண்டுமே பாருங்க ஈரத்தன்மை உடையது. உங்களை பார்க்கவே தெரியும். நல்ல வடிவா ரெண்டையும் போட்டு வதக்கணும். பப்பா இந்த ரெண்டும் போடத்தான் இந்த குட்டி சட்டிக்கு அடங்கானும் போல இருக்கு. என்ன ரம்பத்தான் மரக்கறி வெட்டி வந்துருக்கு பாருங்க. நான் ஒவ்வொன்று ஒன்று தான் எடுத்தேன்னா அதே பாருங்க என்ன மாதிரி இருக்குதுன்னு உங்களுக்கு உங்களுக்கு பார்க்கவே தெரியுது. இங்க கிட்ட வந்து பாருங்க சசியா, என்ன மாதிரி அது வதங்குறாங்க. இவரோட கொஞ்சம் நாங்கள் இதுக்கு உப்பு சேர்ப்போம். என்ன ஏற்கனவே புட்டுக்கு போட்டு நாங்கள் இதுக்கு ஒரு லைட்டா மரக்கறி இதுக்காண்டி கொஞ்சம் போடுவோம். என்ன ஓகே, ம் நல்ல வடிவா இதில் போட்டு வதக்கணும். இதுல ஒன்றே ஒன்று எடுத்து கொண்டு வேற இல்லை. என்ன தெரியுமா சசியா, சொல்லுங்க பாபா, நீங்க தெரிஞ்சிருந்தா.
ம். என்னத்துக்கு? அஹ், புட்டுக்கோ கறி கறிக்கோ புட்டுக்கோ கறிக்கோ கறிக்கு பப்பு.
கறிக்கு கறிக்கு
ஆ
முட்டையை எடுத்துக்கொண்டு வர மறந்துட்டேன்,
முட்டை அவிச்சிட்டோ இல்லாட்டிக்கு?
அவிச்சிட்டேன், முட்டை எடுக்க மறந்துட்டேன். ரைட், இது உண்மைக்குமே நல்லா வதங்கணுமெண்டே இல்லை, அந்த பச்சை வாசம் அது போனாலே ஓகே எங்களுக்கு. அது நாங்கள் அந்த அளவு தூரத்துக்கு வதக்கினா சரி. இன்றைக்கு உண்மைக்குமே உறவுகளை சரியா லேட்டா போயிட்டு தான் செந்துரனையும் டே காணையில. ஓகே, இது இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். நாங்கள் கொஞ்சம் வதங்கினோம்னா பார்ப்போம்.
சரி. ம்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லபடியா பச்சை வாசனை போகும் மாதிரி வந்துட்டு பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்ல வாசம் அடிக்குது. இனி நாங்கள் இதுக்குள்ள புட்டை போடுவோம். இந்த கிட்ட வந்து பாருங்க, ஒரு அப்படி ஏட்டி இங்க பாருங்கோ, இனி நாங்கள் இவரை இதுக்குள்ள போட்டு பிரட்டணும். சு பிரட்டவே நல்ல கலராகத்தான் இருக்கு. காக்கே உங்களுக்கே தெரியும் நல்ல கலரை. இங்க பாருங்கோ. ரைட், இன்றைய தினம் ஒரு வேற லெவலாக தான் இருக்க போகுது. இதை பார்க்கவே அவ்வளோ தூரத்துக்கு வாசம் அடிக்குது. சும்மா டேஸ்ட்டும் அந்த மாதிரி தான் இருக்கும் போல இருக்கு. ஓகே, நாங்கள் எங்களுடைய புட்டு கொத்து ரெடி. நாங்கள் இனி கேஸை நிப்பாட்டிட்டு இவரை நாங்கள் அந்த கிண்ணிக்கையே போடுவோம். ஷோப்பா, அதே மாதிரி செந்துரனும் வந்துட்டா. செந்துரன் அங்கன் வழியில இப்ப வந்து கொண்டு நிற்கிறாராம், பிரச்சனை இல்லைங்க. ஓகே, இங்க வந்து பாருங்க உங்களுடைய புட்டு கொத்தை. புட்டு கொத்தெல்லாம் ரெடி ஆயிட்டு தானே நாங்கள் சட்டி எல்லாம் படுத்து இதண்டியாச்சு. இனி நாங்கள் டெவலுக்கு செய்ய வேண்டியதை செய்வோம். ரைட்டோ, செந்துரனை நான் இப்ப கறிமிளகாய்க்கு விட்டுருக்கிறேன். பாப்போம், கறிமிளகாய்க்கும் அதே மாதிரி முட்டை வாங்கினாங்க. அதுல ரெண்டு முட்டை பழுதா போன முட்டை, அது பிறகுதான் அவிச்சோன்னு தான் தெரிஞ்சிச்சு. அப்ப அதை நாங்கள் எரிஞ்சிட்டோம். அவ செந்திரனை போய் முட்டையை வாங்கின்னு வாங்கன்னு விட்டுருக்கு. பாப்போம், கறிமிளகாய் முட்டையோட வாராரு இல்லை முட்டை மட்டும் வாராரு. ஒன்று கறிமிளகாய் இங்கே இல்லையா? பாப்போம், வந்தானே எல்லாம். சரி, நாங்கள் இனி எண்ணெயை விடுவோம் தேவலுக்கு. எண்ணெயை விட்டுட்டு நாங்கள் இதுக்குள்ள இனி எடுத்து வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம். பாப்பா சட்டி ஏற்கனவே சூடுலாம் இருந்தது, இப்போ டக்குன்னு சூடாயிட்டேன். ஒரு தக்காளி பழம் இருந்துட்டேன். ம் சரி, இப்படியே இது நல்ல வடிவா வதங்கணும். வெங்காயம் வதங்குறதுக்கு நாங்கள் என்ன போடணும்? உப்பு போடணும். உப்பு போட்டுட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கி கொண்டு வந்துட்டு இனி நாங்கள் இதுக்குள்ள தக்காளி பழத்தை போடுவோம். சரியோ? அப்படியே தக்காளி பழத்தையும் போட்டு நல்ல வடிவா வதக்கணும். அதே மாதிரி செந்திரன் வந்துட்டாரு. என்ன செந்திரன் வந்துட்டீங்களா?
பின்ன
ஆனா என்ன செய்யற, கேமராமேன் இவ்வளவு நேரம் சமாளிச்சு எடுத்துக்கொண்டு இருந்தவினா சசியா. அப்ப சசினு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னொன்னே அவ என் அம்மா கூடவா போயிட்டா.
என்ன பிரச்சனை சச்சினுக்கு?
சசினு காய்ச்சலாம், அது கொஞ்சம் தெரியாது, அந்த பட்டங்களோட திரிகிறதானே இப்ப.
ஆ அட என்ன தடுமனால வந்த பிரச்சனையும்?
சரி, அப்படி எல்லாம் இல்லை.
இது என்ன சாப்பாடு செய்யறீங்க?
ஓகே, இதோ தெரியாதல்லோ, அதுதான் சாப்பாடு.
ம், என்ன தெரியாதான் சாப்பாடுன்னு? இது இதுக்கு சாப்பாட்டுக்கு பேர் தெரியாதானோ?
உண்மையா?
ம், புட்டு செஞ்சு வச்சுக்கிங்கன்னு தெரியுது.
ரைட். இது கறி செய்கிற, அதாவது கறி மிளகாய் இல்லையா? இல்லாத பட்சத்துல நாங்கள் இப்ப கொஞ்சம் வித்தியாசமா தான் செய்ய போறோம்னு பாருங்க. என்னம்மா வர போன்னு எனக்கு தெரியல. செந்திரனும் எல்லா கடையிலையும் கேட்டுட்டாரா. இனி அங்கதானா போகணும். எங்க போறீங்க போயிட்டா?
எங்க எங்க போகணும்?
எங்க போறீங்களா? நீ கறி மிளகா வாங்க. ஒரு இடம் இல்லையாண்டா அப்ப வர எங்க போறது?
நீங்கள் அஞ்சல் எங்க போறேன்?
ஒரு இடம் இல்லையா? டவுனுக்கு தான் போகணும். அதுக்கு நாளை காலை மேல அங்கட இருக்கணும். சரி, நாங்க அடுத்த இடிச்சு வச்சிருக்கிற உள்ளியும் மிளகையும் போட்டு வதக்குவோம். கேஸை நல்லா குறைப்போம். ரைட்டோ. இஞ்சால பாத்தீங்கன்னா முட்டை சண்டை வாழ பல பல பலன்ட்டு பொடிக்கிறேன். ஓகே, இனி நாங்கள் இதுக்குள்ள என்னென்ன போட போறோம்?
முட் ம்
மஞ்சள் தூள் தேவையான அளவு பயந்து போட்டு மஞ்சள் தூளுக்கு வச்ச கரண்டிய செந்திரன் எடுத்துட்டேன்.
ஓ, எடுத்துக்கொண்டு வேலையை கொண்டு போனேன்.
ஏன் மெத்த வேலைக்கு போற நீங்க கரண்ட்?
இல்லை நீங்களே
இந்த கரண்ட் கொஞ்சம் பிரச்சனை.
என்ன லைட் ஷோட் ஆகுதோ?
ம், வெள்ளை இருந்து அப்படிதான். அடுத்தது மிளகாய் தூள். ஓகே, எல்லாத்தையும் போட்டு நல்ல வடிவா வதக்கி போட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு நாங்கள் ஏற்கனவே போட்டு நாங்கள் வெங்காயத்துக்கு.
ஒரு வதக்கம் ஒன்று வதக்கணும்.
இப்போ ஒரு துளி உப்பும் போட்டாச்சு. இனி
கட்டத்தூளும் போட்டாச்சு.
கட்டத்தூளும் போட்டாச்சு. ரைட், உங்களுடைய டெவலும் ரெடி ஆயிடுச்சு.
அட, நீங்கள் புட்டுக்கு டெவலை செய்கிறீங்க. எனக்கு தெரியும் தானே, கொஞ்சம் குழம்பா இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும்.
தண்ணிய அதுக்கான தான் நீங்க சாப்பிடக்கூடாதுன்னு செய்கிறேன்.
என்னது
அடுத்து நாங்கள் இதுக்கு பால் சேர்க்கையில நான் அதுக்கு பதிலாக தண்ணி சேர்க்கிறேன்.
தண்ணி சேர்க்கிறீங்களே?
நான் கொஞ்சம் தண்ணி கறியில கூட காய்ச்சிறதே நான் செஞ்சுறேன், தெரியும் தானே.
என்ன எனக்கு என்ன, எனக்கு கொஞ்சம் குழம்பா தந்தா சரிதானே.
குழம்போ கடையில விற்க சாப்பிடுங்க குழம்பு.
ஏன் கடைக்கு போகணும்? நாங்கள் என்ன வேலை செஞ்சுட்டு வர்றேன், நான் கடையில் குழம்பு வாங்கி சாப்பிடியே.
பின்ன வேற என்ன வேலை? இங்க வந்து பாருங்க ஒரு கிட்ட.
இங்கே ஆமாம், தேவையில்லாம் கேட்காங்க. இந்த காசு அடுப்பெல்லாம் ப்ரோ தூக்கி கொண்டு விற்று போடுவோம் ப்ரோ வாங்கின விலைக்கு.
ஆமா, அவ்வளவு பேர் அம்மா அப்படி நல்லா இருக்குமே. நான் சும்மா சொன்னேன் உங்களுக்கு, எனக்கு தெரியும் செஞ்சேன் உங்களுக்கு நான் என்ன செய்யணும் மாட்டேன். இங்க வந்து பாருங்க ஒரு கை வேற நல்ல வடிவா இதட்டெல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. நாங்கள் இதுக்குள்ள அணைனி முட்டையா போட போறோம். அதுக்கு அதுக்கு முன்னுக்கு இவர் கொஞ்சம் நான் செய்ய நீங்க பேசாம தான் இருக்கணும்.
ஏன்
அதுக்கு முன்னுக்கு இவர் கொஞ்சம் முட்டை அவிஞ்சோன்னா பாப்பா. பாத்தீங்கன்னா முட்டையை நல்ல வடிவா நான் உடைச்சிட்டேன். இனி நான் முட்டையெல்லாம் போடுவோம். அதாவது ரெண்டு முட்டாவும் போடப்போம். செந்திரன் ஒரு முட்டை தனக்கு போட வேண்டாமா. அப்ப அவற்றை சொல்லு கேட்கத்தானே வேணும்.
கண்டிப்பா பின்ன எங்கண்ட சொல்லு கேட்க தான் நீங்க போகணும்.
அதுதானே. இல்லாட்டியும் என்ன செய்யறது? என்ன
என்ன அது தானேனா என்ன விளங்கல அர்த்தம்
விளங்க இல்லையா?
இல்லை, அது தானே எனக்கு விளங்கிற அர்த்தம்.
என்ன செய்யற பாமனு கேட்டுதான். சரி,
அந்த வேலைக்கு போனபடியே கேட்குறீங்களோ?
பின்ன வேலைப்பாடு கேட்க மாட்டேன். ரைட், ஓகே. எங்களுடைய முட்டை குழம்பு ரெடி ஆயிட்டு. சசியா இங்க வந்து பாருங்கோ, உங்களுடைய ரெண்டு முட்டையை மெஞ்ச பிரட்டலுக்குள்ள பிரண்டு போய் இருக்குது நம்மண்டு. ரைட், நாங்கள் இனி என்ன செய்ய போறோம்?
சோஸ் பேக்கெட்டை விட போகிறோம்.
விட போறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும் என்ன கொஞ்சம் கொஞ்சம்.
நீங்கள் பிரட்டெல்லாம் எடுத்திருக்கீங்க, பார்ப்போம்.
டெய் பாப்போம். இன்றைக்கு ஒரு
இன்றைக்கு போய் அத்தை விட கறி வாங்கிட்டு வாரீங்களோ தெரியும்.
அது டெய்லியா தானே நீங்க வாங்குறீங்க, இது ஏதோ புதுசா வாங்குறது.
அத்தை விடுன்னு
அம்மா வீட்டையா மம்மி வீட்டேன், அதுக்கு என்ன?
ம் ஏன்னா நீங்கள் இன்றைக்கு பிரட்டெல்லாம் எடுத்திருக்கீங்க, அதுக்காண்டி.
ஆஹ் உங்களுக்கு நான் இன்னொரு கரை செஞ்சேன் நானப்பா, அது சொல்ல மாட்டேன்.
என்னது என்னடா சர்ப்ரைஸோ?
ம் ரைட்,
கறியிலேயும் ஒரு சர்ப்ரைஸோ? அநேக என்ன மாடோ கோழியோ ஆடோ
சொல்ல மாட்டேன் அதெல்லாம். நீங்கள் வாங்க. சரி, நாங்க சாப்பிட்டு பார்ப்போம் என்ன. அப்ப நாங்களே நீ செந்துரம் வேற சாப்பிட்டு பார்ப்போம்.
ரைட்.
சரி, இப்ப பாத்தீங்களாண்டா எங்களோட புட்டும் முட்டை டெவலும் ரெடின்னா செந்துரன்.
ரெடி ஆகிட்டு புள்ள என்ன
ம் அப்ப நான் இங்க வந்து பாருங்கோ என்னம்மா இருக்கண்டா. செந்திரனுக்கு நான் போடுறேன்.
காணும் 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 காணும். நான் கொஞ்சத்தால சாப்பிடுவேன்.
ஏன் ஆ வெக்கப்படாங்க வெக்கப்படாங்க, சாப்பிடுங்க ஒரு நாள் தானே.
நம்ம
என்ன அதுக்கு என்ன புட்டு கூட புட்டு இல்லாத உங்களுக்கு அது இது முட்டை தேவை.
ஒரு நாள் தானே நான் கொஞ்சத்தாலே மேலே சாப்பிடுவேன்.
நீங்கள் தாங்கோ பாருங்க என்ன வடிவா இருக்கான்னு சாப்பாடுங்களே. இப்படி சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க
உங்களுக்கு தாங்க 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 சாப்பிட சொல்லி இப்படி தானே இருக்கீங்க.
சாப்பிடு பார்த்தா எப்படி இருக்கு? உண்மைக்குமே எனக்கு இப்போ பசிக்கவே இல்லை, நான் இப்ப சாப்பிடவே இல்லை. என்னடா இப்ப சாப்பிடா இரவு சாப்பிட மாட்டேன்.
ஆனால் அப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வே தருவேன்.
ஐயோ அதான் நான் சாப்பிட மாட்டேன்.
இல்லை அப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வே தருவேன்.
என்னடா எனக்கு இந்த கறி இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. செந்திரன் சாப்பிட்டு பார்த்து முட்டை சுட்டுச்சா?
அம்மா முட்டை சுட்டு விட்டது
அது அப்படித்தான்.
இப்படிதான் நான் விற்பேன்.
சாப்பிடுங்க முதல்ல சாப்பிட்டு பார்த்து நீங்க சொல்லு.
இல்லை இல்லை முதல்ல உங்களுக்கு.
ஐயோ நீங்க
இல்லை இல்லை முதல்ல உங்களுக்கு. ஏன்னா நீங்களாம் சாப்பிட்டு நீங்களா செஞ்ச நீங்கள் சாப்பிடுங்க. உணவு வேணாம் பண்றீங்க என்ன?
தந்தா தான்
ஆமா எனக்கு சாப்பிடுங்க நீங்க.
எனக்கு வேணாம் அவங்க.
இந்தா இந்தா சரி நான் சாப்பிடுப்பாங்கடே. ம்
வாவ் சொன்ன என்ன
நல்லா
கறி நல்லா இருக்குல்ல? நான் நெச்சு பார்க்கல கறி நல்லா இருக்கும்.
காய்ச்சி வேலையில் அப்படி நல்லா.
என்ன வாசம் அடிக்கணும்னா அந்த உள்ளி உள்ளி மிளகு இந்த வாசம் என்ன அப்படி சாப்பிட உங்களுக்கு அந்த வாசம் நான் காணும் தானே. ஆனா சொல்ல இல்லாத அளவுக்கு டேஸ்ட்.
ஆனால் அதுக்காண்டி உங்களோட ஒரு வேலை விட்டுற மாட்டேன்.
ஐயோ இந்த உண்மையான காணும்.
ம்
ம்
ஏன் நான் வேலையாளில் வந்தேன்.
ம்
மதியம் நீங்கள் ஓமன்னு நீங்கள் சாப்பிட்டாண்டு எனக்கு தெரியாத நான் பார்க்கல தானே உங்களை.
அதுதான் உண்மைக்குமே நான் சாப்பிட்றேன் நான் தான். சரி, அப்போ நாங்களும் இதோட வீடியோ முடிப்போம். என்ன லேட் ஆகிட்டு தானே. அப்போ நாங்களும் இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. சொல்லுங்க ஒன்று இருக்கா இன்னும் ஒரு
இந்த வாயோட
நாங்கள் வீடியோவா.
இன்னும் ஒரு புதிய ஒரு நாளை சந்திப்போம். பாய்.